அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ஜூனியர் விகடன் இதில் வந்து இந்த வாரம் நடைபெற்ற, அதாவது நடைபெற இருந்த குரூப் 2A முதன்மை தேர்வு ரத்து குறித்து சலாமியா டைரி என்ற பேரில் வந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன வெளியிட்டிருக்காங்க பார்த்தோம்னா, பணத்துக்கு பதவி, பலி கொடுக்கப்பட்ட ஆடு, ஏன் ரத்தானது தேர்வு? பார்த்தீங்கன்னா அதில் வந்து சலாமியாவின் ஆட்சி அதிகாரத்தில் முக்கியமான நியமனங்களுக்கு புதிய அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்னர் வெளியானது. அதாவது குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன். இதற்கு தேர்வு நடத்துவது ஆணையம் ஒன்றின் பொறுப்பு. அதாவது டிஎன்பிஎஸ்சி பற்றி சொல்கிறாங்க. அரசாங்கத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் கமிஷன் பெறுவதிலேயே குறியாக இருக்கும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் இந்த அறிவிப்பிலும் புகுந்து விளையாடுகிறார்கள். முதற்கட்ட தேர்வு முடிந்தவுடனே, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சவுடனே வசூலில் இறங்கியவர்கள் சில பதவிகளுக்கு அதிகபட்சமாக 1 கோடி வரையில் வசூலித்திருக்கின்றனர். இந்த விவகாரம் எதுவுமே அரண்மனைக்கு போகவில்லை என்பதுதான் காமெடி. அமைச்சர்கள் அதிகாரிகள் மட்டத்திலேயே எல்லா வசூலும் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த சூழலில் புதிதாக உயர் பொறுப்புக்கு வந்திருக்கும் ஒரு அதிகாரி இவர்களின் திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட கடைசி நேரத்தில் ரத்தாகியிருக்கிறது இரண்டாம் கட்ட தேர்வு. இது குறித்து சலாமியா மாநிலத்தின் ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரிடம் பேசினோம். சிறு சிறு பிராந்தியங்களை நிர்வகிக்கும் பதவிதான் இந்த பதவி. அதாவது குரூப் 2ங்கிறது சிறு சிறு பிராந்தியங்கள், அதாவது சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் ஆஃபீஸர். இப்போ இதுலேருந்து வந்து ப்ரொமோஷன் ஆனாங்கன்னா அடுத்து வந்து குரூப் 1, சரிங்களா? குரூப் 2 ஏழில் இருக்கவங்க குரூப் 2 வாங்க, குரூப் 2லேருந்து அப்புறம் வந்து குரூப் 1 கேடர் வந்துடும். ஸோ அதான் சொல்கிறாங்க. ஸோ ப்ரொமோஷனில் இந்த இடத்துக்கு அடைஞ்சிடலாம். அதனால் இந்த பதவிகளுக்கு எப்போதுமே ஏக கிராக்கி உண்டு. பணமும் அதற்கேற்ப விளையாடும். அமைச்சர்களும் அதிகாரிகளும் கூட்டணி போட்டுக்கொண்டு வசூலித்திருக்கிறார்கள். முதற்கட்ட தேர்வு முடிந்த நிலையில் யார் யார் பெயரை இரண்டாம் கட்ட தேர்வில் டிக் அடிக்க வேண்டும் என்ற பட்டியலும் தயாராகி இருக்கிறது. புதிய அதிகாரிகளுக்கு தேர்வு நடத்தும் ஆணையத்துக்கும் சமீபத்தில் பொறுப்பேற்ற துடுப்பான அதிகாரியிடம் அந்த பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தற்பொழுது வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்ட ஐயாவுங்க அந்த பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள். படித்தவுடன் பட்டியலை கிழித்து குப்பையில் போட்டிருக்கிறார் அந்த அதிகாரி. தேர்வு முறையாக நடத்தி மெரிட் அடிப்படையில் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று கராராக கூறியிருக்கிறார். அரண்டு போன அமைச்சர்கள் சிலர் கை நீட்டி வாங்கிவிட்டோம், பதவி கிடைக்கவில்லை என்றால் பணம் கொடுத்தவர்களெல்லாம் நெருக்குவார்களே, யாரிடம் என்ன வீடியோ இருக்கிறதோ தேர்தல் நேரத்தில் நமக்கு நெருக்கடி ஆகிவிடப் போகிறது என்று பதறியிருக்கிறார். அப்போது தென்மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சர், பேசாமல் இரண்டாம் கட்ட தேர்வை ஏதாவது குழப்படி செய்து ரத்து செய்து விடுவோம், குடைச்சல் கொடுக்கும் அந்த அதிகாரியை இதே காரணமாக சொல்லி மாற்றிவிட்டு புதியவரை போட்டு காரியத்தை சாய்த்து விடலாம் என்று ஐடியா கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த ஐடியாவின்படி தலைநகரில் தேர்வு எழுத வந்த சிலருக்கு மட்டுமே தேர்வு மையத்தின் முகவரி திட்டமிடப்பட்டு மாற்றப்பட்டிருக்கிறது. பேனாவும் கனவுமாக வந்த தேர்வர்கள் பலரும் குழம்பி போய் போராட்டத்தில் குதிக்க அசாதாரண சூழலை காரணம் காட்டி அந்த தேர்வை ரத்து செய்து வைத்து விட்டனர் என்றார் விரிவாக. நினச்சி பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன சிரமங்களை அனுபவித்து நம்ம தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தால் இவ்வளோ பெரிய பின்னணியில் இந்த விஷயங்கள் நடக்குது. இந்த சூழ்ச்சி எதுவுமே தெரியாமல் தேர்வர்கள் போராட்டத்தில் குதித்த சமயத்தில் தன்னுடைய செல்ல வளர்ப்பு நாயுடன் விளையாடி கொண்டிருந்தார் சுல்தான். போராட்டம் குறித்து அரண்மனை அதிகாரிகள் சொன்னதும் அந்த தேர்வுகளுக்கு மட்டும் தனியாக தேர்வு நடத்த வேண்டியதானே என்று கேட்டிருக்கிறார். அதற்கு எல்லா இடத்திலும் தேர்வு தொடங்கி ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது, இவர்களுக்கு மட்டும் தனியாக நடத்தினால் குழப்பங்கள் வரும் என்று காரணங்களை சொல்லி தேர்வை ரத்து செய்யும் தகவலை சொல்லியிருக்கிறார்கள் அதிகாரிகள். இந்த குழப்பங்களை மூடி மறைக்க ஒரு ஆட்டையும் பலி கொடுத்திருக்கிறார்கள். அதாவது அந்த அதிகாரியை பணியிட மாற்றம் செய்ய வச்சுட்டாங்க. தங்களுடைய பணத்துக்கு பதவி திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்ட உயர் அதிகாரி மீது கடும் டென்ஷனில் இருக்கிறது வசூல் கும்பல். அந்த அதிகாரி மீது அண்டை மாநிலத்தில் பதிவான ஒரு புகாரை தோண்டி எடுத்து வருகிறது. அதிகாரியின் மறைந்த இரத்த உறவு அண்டை மாநிலத்தின் ஒரு பொறுப்பில் இருந்தவர். அந்த இரத்த உறவுக்கு வேண்டப்பட்டவர்கள் மூலமாகவும் அழுத்தம் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். சலாமியா மாநிலத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க பரபரப்பு கூடிக்கொண்டே போகிறது.